திரு சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்க தளபதியார் வந்து அவன் இவன் ஏகவசனம் பேசுறாரு. திரு சீமான் அவர்களே, உங்களை நாங்கள் அதே மாதிரி எங்க வயசு பூரா இளந்தாரி, இப்போ எங்க கட்சிக்கு பூரா இளந்தாரி, சரிங்களா? இதே மாதிரி நாங்கள் உங்களை பேச கொள்ளனாலும் ஆகாது, சரிங்களா? நம்ம உங்க இஷ்டத்துக்கு வா அவன் இவன் பேசிக்குவாங்க. என்ன என்ன இது அரசியல்? நீங்க அரசியல் இதே உங்களை வந்து வழிபடுத்துற அரசியலா? உங்களோட கொள்கை தலைவர்களை பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். நம்ம இஷ்டத்துக்கு நீங்க மட்டும் அவன் இவன் பேசுறீங்க, நாங்களாம் பேசுறோம், தாங்குவீங்களா நீங்க? என்ன செஞ்சுவீங்களா? சும்மா 10 பேரை கொடுத்து ஓர சொல்லி செஞ்சுக்கிட்டு அவன் இவன் என் தம்பி வந்து உங்களை அப்படி பேச அவசியம் இல்லை. நீங்க அண்ணனே கிடையாதுண்டாச்சு. அப்புறம் என்ன தம்பி எங்கிருந்து வந்துச்சான்? தம்பி நாங்க எங்களுக்கு நீ கட்சி ரீதி எல்லாமே எதிர்த்து இருக்கோம். அண்ணன் இதுக்கு இது வந்து போர் செய்யற இடம். எப்படி போர் செய்யற இடம்? போர் செய்யறது வந்து அண்ணன் தம்பி உறவுகள் இடமே கிடையாது. நீங்க யாரோ நாங்க யாரோ, சரிங்களா? ஏன்னா எங்க தளபதி வந்து கட்சி ஆரம்பிக்க முன்னாடி எங்க தம்பி என் தம்பி என் தம்பி வந்தா கூட்டம் அப்படின்ட்டு நாங்க கொள்கை தலைவர் பெரியாரை ஏத்துக்கிட்ட பிறகு அப்படியே நீங்க எப்படி ஒரு மாறணுங்க எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம முதல்வரை சந்திச்சுட்டு வந்த பிறகு நீ எங்களை மட்டும்தான் பேசிட்டீங்க. தேர்த்து வந்து நாங்க வந்து ஆட்சியில் அமரல, எதுவுமே செய்யல. ஏன்னா எங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன எந்த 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 இடத்துலயும் தகுதின்னு ஒண்ணு இருக்கா?